Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அருந்தே
பார்த்தையா, காசிராஜன் மகனை கொன்றுவிட்டாள் இவள். இவளுக்கு தகுந்தன மரதனை கொடுக்க வேண்டும் என்று மன்னர் முறையிட்டிருக்கிறார்.
மன்னனுடைய கட்டளை அப்படியா?
ஆமாம், கட்டளை நிறைவேற்றுங்கள்.
ஆகட்டும். ஆ, நீயா? உனக்கா இந்த மலை? கொத்தவனுக்கு தெரியவில்லையா நீ குத்தமற்றவள் என்று? மன்னனுக்கு தெரியவில்லையா நீ மாசுபடியாது என்று? மங்கையே, இத்தனைய சோதனை வந்த போதும் என் கடமை என்று ஒருபோதும் தவறி நீ வணங்கக்கூடிய கடவுளை வைத்துக் கொண்டு பலிபீடத்துக்கு தயாராக வேண்டும். ஆகட்டும் சுவாமி. இறைவா, இதையும் செய்வானா என்று எதிர்பார்க்கிறாயா? என் கடமை என்று ஒருபோதும் தவறேன். என் மனைவி என்று பார்க்க மாட்டேன். வெட்டி வீட்டுவதே சால சிறந்தது. இதோ வெட்டுகிறேன். கரமே, ஏன் பதறுகிறாய்? இதயமே, இரக்கமற்றவனாய் மாறிவிட்டேன். இரக்கமுள்ள இதயத்தை தேடிச் செல். எனக்கு கடமை பெரிது. கடமே, துணிந்து நில். எது எப்படி போதும் என் கடமைதான் எனக்கு முக்கியம். ஆகையால் என் கடமையை விட்டப் போகிறேன். விதியோ கலகதியோ என்ன விதியோ
விதியோ கலகதியோ
விதியோ கலகதியோ என்ன விதியோ இது உள்ளம் ஒன்றி வெட்டால் ஆனேன்,
விட்டானே.
உள்ளம் ஒன்றி வெட்டால் ஆனேன். உந்தன் மனையோ ஓ மரபரா.
அரிச்சந்திரா, நில். இப்பொழுது ஒன்று கெட்டு போகவில்லை. நாடு நகரம் முப்பத்தெட்டு வரவாடு ஏன் உன் மகனோடு உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். இல்லை என்று ஒரே ஒரு பொய்.
நானா உன்னிடத்திலா?
ஆம், என்னிடத்திலே.
எத்தனை எத்தனை சோதனைகள் வந்தது. தனையெல்லாம் பிரிந்த போதும் தனிமையிலே உனக்கு நான் இல்லைன்னு சொல்லணுமா? இது கணமா எனக்கு புதிய கணமா? கண்ணே, மறுபலி பிடித்துக்க வேண்டும்.
சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
சொல்லால் கள்ளமில்லால் பொய் சொல்லால் மாலை சொல்லால் கள்ளமில்லால் பொய் சொல்லால் உள்ளம் வந்து வாரேன், உள்ள ஓங்கி வெட்டா வாரேன் உந்தன் அருளோ எனக்கு. ஓ ஆ, ஆ, ஆ. என் வாழ் கூர்மை எழுந்து விட்டதா, அல்லது நான் சத்தியத்தை பிசக்கி நடந்திருப்பேனா? இல்லை, என் மனசாட்சிக்கு எட்டிய வரையில் நான் தவறே செய்யவில்லை. அப்படி என்றால் வெட்டும் சமயத்திலே என் மனைவி கழுத்திலே மலர் மாலை விழ வேண்டிய அவசியம் என்ன? ஓ, ஒருவேளை கணவன் இல்லையே என்ற ஏக்கத்தால் என்னை மறந்திருப்பாளா? தன்னை எழுந்திருப்பாளா? பெண்ணே, மலர் மாலை விழ வேண்டிய அவசியம் என்ன? அசதிக்கு பாலக
சுவாமி, என் மீது உங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டதா? அரசனே, எனது கற்பில் அணிகளவு பேதம் இல்லை, சரசமே கொள்ளவில்லை. அந்த சண்டாள முனிவர் சூதோ மண்ணின் மீது ஆணை, அந்த விண்ணின் மீது ஆணை, அஷ்டதிக்கு பாலகர் மீது ஆணை, உன் மீதானை, என் மீதானை, இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர் மீது ஆணை, என்னை வெற்றி வீரம் பெறுவீ.
ஆ
என் மனைவி பத்தரை பார்த்து தங்கம், மாசுபடியாத மங்கை, கற்ப கடல் எனக்கெனவே வாழ்ந்தாள். அவள் கூறிய வார்த்தை முற்றிலும் உண்மை என்று இதே இருக்கிறேன். ஆனாலும் இனி எனக்கு கடமைதான் பெருசு. பெண்ணே, இது நாள் வரையிலும் என்னை மணந்தது இன்றோடு மறந்துவிடு. இனி உனக்கு எனக்கு உள்ள பந்த பாசம் இதோ அறுந்து விடுகிறது. ஓ ஆஹா, அவனே இந்த பரமே உள்ள ஓங்கி வெட்டா வாரேன், உள்ள ஓங்கி வெட்டா வாரேன் உந்தன் அருளோ. ஓ ஹரிச்சந்திரா,
ஒரு ஒரு அரிச்சந்திரன் புவனமும் வாழ்பவன்.
பெற்ற தாய் தந்தை நீயே, பெற்ற தாய் தந்தை நீயே, பேசிடும் தெய்வம் நீயே, உற்றதோ சுற்றம் நிற்கும் உமையவள் பாகா போற்றி.
உமையில் பாகா போற்றி, உமையவர் பாகா போற்றி போற்றி.
ஆ, காசி விஸ்வநாதா விஸ்வநாதா என்று கதிகலங்கி நின்ற போதெல்லாம் காட்சியளிக்காத பரம்பொருளே, என் மனைவியை வெட்டு விட்டு போது இத்தகைய திருக்காட்சியா?
அந்த தேவருக்கும் மூவருக்கும் தெரியாத திருக்காட்சி, மும்மூர்த்தியை இருமூர்த்தியும் காண முடியாத திருக்காட்சி கண்டேன், பரமானந்தம் கொண்டேன் ஐயனே. ஏன் இந்த சோதனைகள் ஐயனே?
ஹரிச்சந்திரா, உன்னுடைய பெருமையும் கீர்த்திகளும் அனைத்தும் இந்த உலகத்திற்கு அறிய முறைக்காகத்தான் யாம் நடத்திய திருவிளையாடல்.
ஆண்டவா, உலகத்திலே மன்னனாக பிறந்த நான் இந்த காசிவா நகரத்திலே ஒரு யோச விசிறுவ மயானத்திலே காவல் புரிந்தேனே சுவாமி, காவல் புரிந்தேனே.
ஹரிச்சந்திரா, நீ காவல் புரிந்து மயான கண்டம் அல்ல, அது ஏக சாலை.
அப்படியா ஆண்டவா?
ஆமாம்.
இது நாள் வரையிலும் செங்கோல் பிடித்த என் கரத்தால் சுடுகோல் தாங்கியிருந்தேனே, அது என்ன சுவாமி?
ஹரிச்சந்திரா, நீ பிடித்தது சுடுகோல் அல்ல, அதுதான் செங்கோல்.
அப்படியா?
ஆமாம்.
நான் அறுத்தது,
நீ அறுத்தது பசுக்கன்று அல்ல, அது மான்கன்று.
நான் புசித்தது.
அது வாய்க்கரிசி அல்ல, வாய்த்தரிசி.
ஆண்டவா, இத்தனை திருவிளையாடல்கள்! ஆஹா, உங்களுடைய திவ்ய பெருமையே பெருமை. எது எப்படி இருந்த போதும் இறைவா, குலத்துக்கு ஒரு மகனை பிரிந்து நானும் என் மணியும் தவியாய் தவிக்கிறோமே சுவாமி.
ஹரிச்சந்திரா, கலங்க வேண்டாம். உன்னுடைய மகனை என்னுடைய திருவிளையாடலால் எனது மகன் முருகனோடு விளையாடிக் கொண்டிருக்கின்றான்.
அரவமாக தீண்டியது இல்லை நாகராஜாவா?
நாகராஜா தான் தீண்டியது.
ஆஹா, அப்படி என்றால் தங்கள் மகனோடு விளையாடி கொண்டு அழைத்தா ஒருவன்.
விளையாடிக் கொண்டிருக்கிறான். அழைத்தால் வருவான். ஆமாம்.
ஆஹா, மகனே, பரவசம் அடைந்து விட்டேன் சுவாமி. எத்தனை எத்தனை சோதனைகள் வந்த போதும் எதற்காக இந்த திருவிளையாடல் சுவாமி?
விஸ்வாமித்திரரே, பார்த்தாயா, எனக்கு தான் வெற்றி.
பார்த்தேன்.
எனக்கு தான்
தோல்வியுற்றதே நீதான்.
வசிஷ்டா, அந்த நேரத்திலே தேவசபையில் எடுத்தேன் சபதம். செல்கிறேன், ஹரிச்சந்திரனிடத்திலே ஒரு பொய்யை பெறுகிறேன் என்று. இவன் யார்? ஹரிச்சந்திரன். அவனுடைய பெருமை தேவசபையில் மட்டும் தெரியக்கூடாது, இந்த உலகறிய ஊர் மக்கள் அறிய அனைவரும் தெரிய வேண்டும் என்பதற்காக அன்று எடுத்த சபதத்தோடு ஓடி வந்தேன்.
அதேதான்.
எங்கே ஹரிச்சந்திரன் ஒரு பொய்யை சொல்லிவிடுவானோ என்று நான் பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் இருந்தேன்.
ஆ, வழிகாட்டியான வள்ளலா, என் தந்தைக்கு சொர்க்கலோகத்தை சுந்தரலோகம் படைத்தவரா?
ஆம் ஆம், உண்மை
ஆஹா, சூரிய வம்சம் உங்களோடு சேர்ந்து விட்டதை. ஆஹா, பெருமை அடைகின்றேன் சுவாமி.
நீ செய்த சத்தியத்தை நிறைவேற்று.
நிறைவேற்றுகிறேன் ஹரிச்சந்திரா. அது மட்டும் கிடையாது, என்னுடைய சமபலத்திலே பாதி பலத்தை உனக்கு நான் அளிக்கிறேன்.
மது கொடுத்த சுமந்து கிளம்பு.
இப்பொழுதே பூணூல் அறுத்து மது கும்பத்தை சுமந்து என் நாவிலே கருவாட்டை சுமந்து செல்கிறேன் தென்திசை.
கொண்டை ஆண் பஸ் ஸ்டாண்டில் போய் நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சுவாமி, வாழ்க்கையிலே எத்தனை எத்தனை சோதனைகள் வரலாம், ஆனால் என்னோடு தரகராக வந்தாரே அவர் யார் என்று அறியலாமா சுவாமி?
தரகராக வந்தவர் யார் தெரியுமா? ஒன்பது நவகிரகங்கள் ஒன்றாக செய்யக்கூடியவர் சுக்கிர பகவான்.
சுக்கிரன் ஓரை ஒருவருக்கு இருக்குவே ஆனால் குறை என்பது ஏற்படும். போகட்டும், என் மனைவி மக்களை அடிமை கொண்டார்களே, அவள் யார் சுவாமி?
உன்னுடைய மனைவி அடிமை கொண்டவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர்தான் அக்னி பகவான்.
இதைவிட வேறு சாட்சி வேணுமா? நெருப்பே கதி என்று இருக்கக்கூடிய அந்த அக்னி பகவானே என் மனைவி மக்களை காப்பாற்றினா.
ஜெயஸ்ரீங்கடா
சுவாமி போகட்டும், என்னை அடிமை கொண்டாரே
ஹரிச்சந்திரா, உன்னை அடிமை கொண்டவர் யார் தெரியுமா?
யாரு?
தென் திசை ஆண்டவரை கூடிய யமதர்மனே உன்னை அடிமை கொண்டார்.
ஓ, சத்தியத்தின் பீடத்தில் இருக்கக்கூடியவன், தர்மத்துக்கு தர்மம், யமனுக்கு யமன். அடாடாடா, நீதிமானே எனக்கு அடாடா எஜமானாக இருந்துக்கு மகிழ்ச்சி அடைகின்றேன் சுவாமி.
ஹரிச்சந்திரா, உன்னுடைய பெருமைகள் அனைத்தும் புவி உலகத்தில் அனைவரும் தேவாதி தேவர்கள் அனைவரும் அறிந்து கொண்டார்கள். பொய் சொல்லா புனிதன், தன் மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயாகவும் தங்கையாக நினைக்கக்கூடியவன் இல்லை என்று வருவருக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று அனைவருமே அறிந்து கொண்டார்கள். இருந்தாலும் உன்னுடைய மனைவி மக்களோடு அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டீர்கள். இந்நாட்டை சீர சிறப்போடு கரத்திலே செங்கல் முடித்து சிரசில் உணர்ந்து இந்நாட்டை அயோத்தி நாட்டை சிறப்பான முறையில் அரசாட்சி புரிய வேண்டும்.
இல்லை சுவாமி, எப்போது நாட்டை விட்டு இந்த காட்டுக்கு வந்தேனோ இந்த ஹரிச்சந்திரன் மீண்டும் நாட்டுக்கு செல்வது முறையல்ல. அது மட்டுமல்ல, என் கரத்தால் தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றேன்.
அப்படி என்றால்
ஆகையினால் அதை நான் ஏற்க முடியாது. தங்களுடைய திருக்கரத்தினால் என் அன்பு மகனுக்கு யுவராஜ்ய பட்டம் கட்டப்பட்டு இது இருக்கக்கூடிய வசிஷ்ட பகவானே இந்த நாட்டின் பொறுப்புகளை பாதுகாக்கட்டும். காலம் முழுவதும் தங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக நானும் என் மனைவியும் பாத யாத்திரையாகவே விஸ்வநாதா விஸ்வநாதா என்று உங்கள் காலடியிலேயே சரணாகதி அடைகின்றோம் சுவாமி.
அப்படியா? ஆகட்டும், உன் விருப்பம் போலாகட்டும். இருந்த போதிலும் உன்னுடைய மகனுக்கு நீ வைத்த பெயரோ லோகிதாசன்.
லோகிதாசன்.
தேவர் அனைவரும் முதற்கொண்டு அவனை காப்பாற்றி காத்ததால் அவனுக்கு இன்று முதல் தேவதாசன், தேவதாசன், தேவதாசன் என்று பெயர். பாட்ட சொத்து பேருக்குத்தான் உரிமை, அவனுக்கே மணிமணி சூட்டுவோம்.
பேரனே அப்படியா? ஆகட்டும் சுவாமி.
தேவதாசன்
தேவதாசன் வாழ்க, தேவதாசன் வாழ்க, தேவதாசன் வாழ்க. ஹரிச்சந்திரா, வந்தோம், காட்சி அளித்தோம்.
சுவாமி,
இப்போதே புறப்படுகிறேன் கைலாயம்.
நீங்கள் புறப்படலாம். ஆனால் உங்கள் பக்கத்தில் இடமாக கொண்டிருக்கக்கூடிய உமையவள் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏனென்றா இறந்த சடலங்கள் சுடலை நாடி வரும்பொழுது முதன் முதலிலே ஹரிச்சந்திரா வழிவிடு, காளியம்மா கதவை தர அந்த வாக்கு சொல்லிவிட்டு தான் அந்த சரீரத்தை திருப்பி எடுத்து சென்று சுடலை எடுத்து செல்ல வேண்டும். அந்த ஒரு பாக்கியமே எனக்கு போதும் சுவாமி.
அப்படியா? நீ வேண்டிய வரத்தை தடையில்லாமல் அளித்தேன், பெற்றுக்கொள்.
நன்றி.
சாலோப சாமீப சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய முக்தி motcham நான்காம் பதவி கொடுத்தோ பெற்றுக்கொள். ஓ
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையில், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருத்துறையில், அத்தா உனக்காலாயினி அல்லேன் என லாமே.
ஆண்டவா, சிவலிங்கம் லிங்கமாக தாங்கள் எழுந்தருளி இந்த சரீரம் புதைக்கப்பட்ட சடலுக்கெல்லாம் பிரம்ம குலத்திலே தோன்றியவர்களுக்கு ஏன் அந்த சிவலிங்கத்தை பூஜை செய்து பெருமை அடைவார்கள். அதுபோன்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்ததே போதும் சுவாமி.
அப்படியாக.
பேப்பர் பாய்ஸ் சேனல் அவர்களுக்கு அந்த அன்புள்ளங்களை அந்த நாடகம் பார்க்கணும். அந்த யூடியூப் சேனல் மாதிரி பார்க்கறது பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்துங்க. எங்களுக்கு நல்ல, ஏன்னா தமிழகம் எங்கும் வெளிநாடு எங்கேயுமே எங்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் அந்த சேனலுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு புரியாபடி வருகிறோம். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.